திருக்குறள் இயற்றியவர் திருவள்ளுவர்.
அதிகாரம் முப்பத்தி மூன்று. கொல்லாமை. குறள் ஒன்று. அறவினை யாதெனின் கொல்லாமை கோறல் பிறவினை எல்லாம் தரும். அறமாகிய செயல் எது என்றால் ஒரு உயிரையும் கொல்லாமையாகும். கொல்லுதல் அறமல்லாத செயல்கள் எல்லாவற்றையும் விளைக்கும். குறள் இரண்டு. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. கிடைத்ததை பகுத்து கொடுத்துண்ணுதலும் உண்டு பல உயிர்களையும் காப்பாற்றுதல் அறநூலார் தொகுத்த அறங்கள் எல்லாவற்றிலும் தலையான அறமாகும். குறள் மூன்று. ஒன்றாக நல்லது கொல்லாமை மற்றதன் பின்சாரா பொய்யாமை நன்று. இணையில்லாத ஓர் அறமாக கொல்லாமை நல்லது. அதற்கு அடுத்த நிலையில் கூறத்தக்கதாக பொய்யாமை நல்லது. குறள் நான்கு. நல்லார் எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி. நல்ல வழி என்று அறநூல்களால் சொல்லப்படுவது எது என்றால் எந்த உயிரையும் கொல்லாத அறத்தை போற்றும் நெறியாகும். குறள் ஐந்து. நிலையன்றி நீந்தாருள் எல்லாம் கொலையஞ்சி கொல்லாமை சூழ்வான் தலை. வாழ்க்கையின் தன்மையைக் கண்டு அஞ்சி துறந்தவர்கள் எல்லாரிலும் கொலை செய்யாததற்கு அஞ்சி கொல்லாத அறத்தை போற்றுகின்றவன் உயர்ந்தவன். குறள் ஆறு. கொல்லாமை மேற்கொண்டொழுகுவான் வாழ்நாள் மேல் சொல்லா துயிருண்ணும் கூற்று. கொல்லாத அறத்தை மேற்கொண்டு நடக்கிறவனுடைய வாழ்நாளின் மேல் உயிரை கொன்று செல்லும் கூற்றுவனும் செல்ல மாட்டான். குறள் ஏழு. தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க தன்பிறி தின்னுயிர் நீக்கும் வினை. தன் உயிர் உடம்பிலிருந்து நீங்கிச் செல்வதாக இருந்தாலும் அதை தடுப்பதற்காக தான் வேறோர் உயிரை நீக்கும் செயலை செய்யக்கூடாது. குறள் எட்டு. நன்றாக்கும் ஆக்கம் பெரிதெனினும் சான்றோர்க்கு கொன்றாகும் ஆக்கங் கடை. கொலையால் நன்மையாக விளையும் ஆக்கம் பெரிதாக இருந்தாலும் சான்றோர்க்கு கொலையால் வரும் ஆக்கம் மிக இழிவ இழிவானதாகும். குறள் ஒன்பது. கொலைவினையராகிய மக்கள் புலைவினையர் புன்மை தெரிவாரகத்து.
கொலைத் தொழிலினராகிய மக்கள் அதன் இழிவை ஆராய்ந்தவரிடத்தில் புலைத் தொழிலுடையவராய்த் தாழ்ந்து தோன்றுவர். குறள் பத்து. உயிருடம்பின் நீக்கியா ரென்ப செயிருடம்பின் செல்லாத்தீ வாழ்க்கை யவர். நோய் மிகுந்த உடம்புடன் வறுமையான தீய வாழ்க்கையை உடையவர் முன்பு கொலை பல செய்து உயிர்களை உடம்புகளில் இருந்து நீக்கினார் என்று அறிஞர் கூறுவர்.